அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தெற்கு கள்ளிக்குளம் மாநகரத்தை பற்றி தாங்க. அது திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இது அமைஞ்சிருக்குங்க. தெற்கு கள்ளிக்குளம் மாநகரம். இங்கே வந்து பல பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். முக்கியமாக சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாம் வருடம் ஆறு சிறுவர்களுக்கு மாதா காட்சி கொடுத்த அந்த இடம் அமைந்திருக்கிறது. அங்கே தான் நாம் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதனுடைய முகப்பு பகுதியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஒரு சிலுவை வைத்திருக்காங்க. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாம் ஆண்டு காட்சி கொடுத்த அந்த நினைவை ஏற்படுத்தும் விதமாக மேலே எழுதியிருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி இந்த ஜூமில் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க இடத்துல பொன் விழா அப்படின்னு எழுதியிருக்காங்க. சரிங்களா? அதுதான் நாம் வந்து இப்போ மேலவே பார்க்க போகிறோம். பக்கத்துலலாம் காட்சியெல்லாம் மிக அருமையாக இருக்கும். பச்சை பச்சைன்னு எங்கே பார்த்தாலும் அவ்வளோ செழிப்புள்ள இடங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். சுற்றி மலை, அந்த மாதா காட்சி கொடுத்த மலையை சுற்றி அங்கே தூரத்தில் பார்க்குறீங்க ஒரு கிணறு கூட இருக்குது. நல்ல இனிப்பான தண்ணி அந்த கிணற்றுல எப்போவுமே இருக்கும். அந்த இதான் அந்த கிணறு நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறமா சுற்றி பார்த்தோன்னா எல்லாம் பச்சை பச்சையாக, பக்கத்தில் ஒரு கோயில் நிர்வாகத்துக்கு உள்ள சார்ந்த மலை மண்டபம், திருமண மண்டபம் போல் அது கட்டியிருக்காங்க. அதுவும் பக்கத்தில் நான் ஒரு காம்பவுண்டை பார்க்குறீங்க. அப்புறம் பக்தர்கள் தங்கும் இடங்கள், அதுக்கப்புறம் அருகாமையில் வீடுகள், அப்படியா ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்குது. இதில் ஒரு கல்வெட்டு கூட இருக்குது. அதை நாம் அதில் என்ன எழுதியிருக்குங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு இப்போ போகிறோம். கழுகை மாதா மலை காட்சி மற்றும் பொற்பாதம் பதிந்த அற்புத நிகழ்வு. நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாம் வருடம் மார்ச் மாதம் திங்கள் கிழமை இருபத்தி மூணாம் நாள் மாலை நேரத்தில் தான் அந்த காட்சி நடந்திருக்கு. மாதா ஆறு சிறுவர்களுக்கு காட்சி கொடுத்த அந்த நிகழ்வு நடந்திருக்கு. வரம் பெற்ற ஆறு சிறுவர்கள் பேரெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்றாம் நம்பரில் திரு ஞானாதிக்கம், ரெண்டு எஸ்பி ஜான், மூன்று எம்ஜி தாமஸ். இன்றளவும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்த எம்ஜி தாமஸ் ஐயா அவர்கள் சமீபத்தில் தான் இறைவனடி சென்றடைந்தார்கள். அப்புறம் T Dasan, R Dasan, M A Dasan. கிட்டத்தட்ட அது அன்னையின் பாதச்சுவடலை தரிசிப்போம் அப்படின்னு அதிசய பனிமாத திருத்தலம் தெற்கு கள்ளிக்குளம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா?